வணக்கம். இன்றைக்கு காலமை சாப்பாடு ஈஸியாக எப்படி செய்கிறேன்னு தான் ஒரு ஈஸியான ரெசிபி ஒன்று உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த ரெசிபி எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் எந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பெரிய அவகாடோ எடுத்துக்கிறேன், இந்த அளவு சைஸில். அதோட ஒரு பச்சை தேசிக்காய் ஒன்று எடுத்துக்கிறேன், ஒரு நல்ல தக்காளி பழம், 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் Coriander. இதோட ஒரு பாதி வெங்காயம் எடுத்துக்கிறேன். பெரிய வெங்காயம்ன்றோடைய பாதி எடுக்கிறேன். நீங்கள் சின்ன பம்பா வெங்காயம் அப்படி ஏதாவது பாவிக்கிறேன்னு சொன்னால் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்தால் போதும். இதுக்கு வந்து ஸ்ரீலங்கா சின்ன வெங்காயம் அதுவும் பாவிக்கலாம், இல்லாட்டி வெள்ளை வெங்காயமும் பாவிக்கலாம். உங்களுக்கு அந்த டைமில் என்ன கிடைக்குதோ அதை பாவிங்கோ. இப்போ பாருங்கள், இதை பாதியாக வெட்டிட்டு இந்த பாதியை நாங்கள் குட்டி குட்டியாக வெட்டி எடுப்போம். உங்களுக்கு பாதிக்கு மேலே தேவையில்லை ஒரு அவகாடோன்றபடியாக நீங்கள் கூட செய்கிறீங்கன்னு சொன்னால் இதை முழுசாக போடுங்க. இப்போ இதை 2 அவகாடோ போட்டிங்கன்னா எல்லா பொருளையும் ரெண்டு ரெண்டாக போட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வரும். இது சரியான ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பாருங்கள், இதை நீள நீளமாக வெட்டிட்டு இதை குட்டி குட்டியாக அரிஞ்செடுக்கிறேன். இந்த அளவு சைஸில் இதுகளை வெட்டி வெட்டி எடுப்போம். இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லா பொருட்களையும் வெட்டி எடுப்போம். தக்காளி பழம், இந்த சாப்பாடு வந்து ஈஸியாக சாப்பிடணும்னு நினைக்கிற ஆட்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நடுகளும் வந்து புட்டு, இடியப்பம், தோசைன்னு செய்யாமல் இப்படி கொஞ்சம் ஈஸியாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்க, மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் தக்காளி பழத்தையும் வெட்டியாச்சு. பச்சை மிளகாயும் குட்டி குட்டியாக அரிஞ்செடுப்போம். குட்டி குட்டியாக அரிஞ்செடுப்போம். இப்போ உங்களுக்கு குறைய பச்சை மிளகா வேணுமென்றார்கள் குறைவாக போடலாம். இது கொஞ்சம் காரமான பச்சை மிளகாய். எங்களோட வீட்டில் எல்லோரும் கொஞ்சம் காரம் சாப்பிட வேணும். ஸோ அதனால் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் தேவையாண்டா இதுக்கு பதிலாக 2 பச்சை மிளகாயும் போடலாம். இப்போ எங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ வந்து எங்களோட அவுக்காதை வந்து இதாண்டி எடுப்போம்.
இப்போ பாருங்கள், நல்ல அவக்காது. சில அவக்காது வந்து சின்னதாக இருக்கும். அப்படி சின்னன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு பாவீங்க. இது வந்து நல்ல க்ரீமியாக நல்ல பெரிய அவக்காது. இப்போ இதை வடிவாக ஒரு கரண்டி வச்சு வடிவாக எல்லாத்தையும் பழிச்சு எடுப்போம். தோலை முறிச்சு எடுக்கலாம் நீங்கள். ஆனால் அதை விட இது ஈஸி. உங்களுக்கு எது ஈஸியாக வருதோ அதில் செய்யுங்கோ. இப்படி எடுத்தோம்னு சொன்னால் உங்களுக்கு இதெல்லாம் வந்து மசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதாவது இப்போ கரண்டியோ காஃபில் ஒன்று வச்சு இப்படி நசிச்சு எடுத்தோம்னு சொன்னால் ஈஸியாக நசிக்க வரும். நாங்கள் பெரிய பெரிய துண்டுகளாக போட்டால் கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் நான் இப்படி எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த கரண்டி முள்ளு கரண்டியை வச்சு தான் இப்படி நசிச்சு எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஈஸியாக நசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ளே நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் கலப்போம். கலர் பாருங்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே வேறு லெவலாக இருக்குது. பச்சை கலர், அதுக்குள்ளே சிவப்பு, நாவல் கலர் மாதிரி சிவப்பு வெங்காயம். இந்த டேஸ்ட்டும் நல்ல வேறு லெவலாக இருக்கும். கண்ணுக்கும் பார்க்க நல்லா இருக்கும். இப்போ மீதி இருக்கிற எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். இதுக்கு வந்து தேசிக்காய் புளி விடுவோம். இப்போ இதுக்கு வந்து நான் முழு தேசிக்காயும் அப்படியே விடுறேன். நீங்கள் சுவையை பார்த்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி விடுங்க. தேசிக்காய், உப்பு, பெப்பர் எல்லாம் நல்லா இதாக இருந்தால் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பெப்பர் போடுறேன். அதோட உப்பு தேவையான அளவு. இப்போ இதை எல்லாத்தையும் வடிவாக நல்லா கலக்குவோம்.
இதுக்கு வந்து 2 பான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதில் இது எல்லாத்தையும் வச்சு சாப்பிட வேண்டியதான். எங்களோட சுவையான சூப்பரான காலை சாப்பாடு ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னா கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு புது வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.